மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் ஞானி தேவாவினாலே எழுதியிருக்கிற இந்த வார்த்தைகளிலும் கூட நாம் பார்க்கிறோம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வாழ்க்கையிலே கொண்டு வரணும். வேதாகமத்திலே நாம் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் எப்படி கண்ணிகளை கொண்டு வந்தது என்று அதே அதை தொடர்ந்து சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று. சவுலுடைய வாழ்க்கையை சற்று அப்படியே திருப்பி பார்ப்பீர்களானால் அவனை ராஜாவாக உயர்த்தினது கர்த்தர். ஆனால் யுத்தத்திற்கு போகும் பொழுது நான் வரும் வரை பொறுத்திரும் என்று சொல்லி சாமுவேல் சொல்லி சென்றிருந்த பொழுதிலும் ஜனங்களுக்காக அவர் பயந்ததினாலே, அந்த மனிதர்களுக்காக வர தாமதித்த பொழுது அங்கே எதிராளிகளை கண்டு பயந்ததினாலே அவர் பலியிட துணிந்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில பொறுமை, நீடிய பொறுமை தேவை. அவசரப்பட்டு விட்ட சவுல் அங்கே மனிதர்களை கண்டு, ஜனங்களை கண்டு அங்கே பயந்து விட்டார். அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பு யுத்தத்திலே போய் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய முதல் தரமான அமலேக்கின் முதல் தரமான ஆடுகள் மாடுகள் என்று சொல்லி எல்லாவற்றையும் எடுத்து அங்கே ஜனங்கள் உண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லியிருப்பார், எல்லாத்தையும் வெட்டிடணும், ஒன்றும் இல்லாமல் எல்லாத்தையும் காலி பண்ணிருங்கன்னு சொல்லுவார். ஆனால் இவர் அதை செய்ய மாட்டார். செய்யாமல் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருக்கும்போது சாமுவேல் வந்து கேட்பார், இது என்ன கடையில் சத்தம் கேட்குது அப்படின்னு. இப்போ அவர் சொல்றார், இது உம்முடைய தேவனுக்காக என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். அப்பொழுது சாமுவேல் வேகமாக பட்டயத்தை ரெடி பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணுறதை பார்ப்போம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, இவங்க இங்கே மனிதர்களுக்கு பயப்படுகிறதுனாலே அவனுடைய வாழ்க்கையிலே கண்ணிகளை வர வைத்து கொண்டான். இந்த சவுலுடைய வாழ்க்கை ராஜ்யபாரம் நிலைத்திராத சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இந்த சவுலுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது.
எப்படி வேதத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த தாவீதுடைய நம்பிக்கையை பார்க்கிறோம். சிக்கலாக்கினுடைய பிரச்சனையிலே கூட இருந்த அறுநூறு பேரும் கூட தாவீதுக்கு விரோதமாய் நின்றார்கள். ஆனால் அமலேக்கியனை எதிர்ப்பதற்கு கர்த்தரை நம்பி தான் ஒருவன் மாத்திரமே ஏபோத்தை எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்திலே இருந்து நான் அந்த தண்டை பின்தொடரட்டுமா என்று சொல்லி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோடு கூட பெரிய கூட்டமாகி அமலேக்கியனுடைய கூட்டத்தை அழிப்பதற்கு புறப்படுகிறான். ஆண்டவர் அவனுடைய நம்பிக்கையை கெட்டு போக விடவில்லை. அவன் கர்த்தரை நம்பினான். அவன் கர்த்தரை நம்பினபடியினாலே அவன் மீது ஒரு விசேஷித்த பாதுகாப்பு இருந்தது. ஆண்டவர் அவன் போன இடத்துல எல்லா இடத்திலையும் காப்பாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது போன இடத்துலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அமலேக்கினுடைய கூட்டத்தை சிதறடித்து அத்தனை கொள்ளை பொருளையும் திருப்பி கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, அந்த தாவீதின் கொள்ளையை அப்படியே அனைவருக்கும் பிரித்து கொடுக்கிறதையும் பார்க்கிறோம். அவன் நம்பிக்கை கர்த்தர் மேலில் மாத்திரமே இருந்தது. கொண்டு வந்த கொள்ளை பொருளின் மேலும் கூட அவன் நம்பிக்கை வைக்கவில்லை. அங்கே கூட இருந்த நபர்கள் மேல அவன் நம்பிக்கை வைக்கவில்லை. அவர்களெல்லாம் தாவீதையே கல்லெறிய திரும்பினார்கள். ஆனால் கர்த்தர் அந்த தாவீதினுடைய நம்பிக்கையோ கர்த்தராயிருந்தார். ஆகவேதான் தாவீது சொல்லுவார், நான் நம்புகிறது அவராலே வரும், நீரே என் நம்பிக்கை என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது சொல்லும்பொழுது சொல்லுகிறான், கர்த்தரை கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று அவன் நம்புகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, நாம் ஆண்டவர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, நாம் அவரை நம்பிக்கை நம்பிக்கொண்டிருப்போமானால், அவரையே நம்முடைய நம்பிக்கையாய் கொண்டிருப்போமானால் நாம் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவோம். எந்த சத்துருவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. எந்த மனுஷீக சத்துருக்களும் மேற்கொள்ள முடியாது. எந்த வானமண்டலத்தில் சுற்றி திரிகிற பொல்லாத ஆவிகளின் சத்துருக்களும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆகவே மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். மனிதர்களுக்கு பயப்படும் பொழுது கண்ணியில் அகப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஆனால் தேவனை நம்பி இருக்கும் பொழுது, கர்த்தரையே சார்ந்து அவரை நம்பி எந்த சூழ்நிலையும் கடந்து போக இருக்கும் பொழுது அந்த இடத்துல கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தரே தன்னுடைய நம்பிக்கையாய் நம்ம கொண்டிருப்போமானால் நம்முடைய கால்களை சிக்கிக் கொள்ளாதபடி அவர் காப்பார். நாம் கண்ணிகளிலே அக அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு அவர் நம்மை காப்பார். ஆகவே நாம் எப்பொழுதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். கர்த்தரையே நம்புகிறவனோ கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். இன்றைக்கும் நீங்கள் எந்த இடத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்க நம்பிக்கை முழுவதும் கர்த்தராக இருந்தால் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவீர்கள். சூழ்நிலைகள் சில நேரங்களிலே வேறு விதமாய் காணப்படலாம், எதிராக கூட இருக்கலாம், எதிர்ப்பாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படுங்கள். நீங்கள் கர்த்தரையே உங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து மேன்மைப்படுத்துவார். இன்றைக்கும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பாராக.